திருவாரூரில் காதலி பேசாதது குறித்து அவரது வீட்டில் தகராறில் ஈடுபட்ட இளைஞர் பிரச்சனையை தடுக்க வந்தவரை கத்தியால் குத்தி கொலை செய்தது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரவி. வணக்கம் ரவி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் பாண்டுகுடியை சேர்ந்த சாகுல் அமீது என்பவரின் மகன் இருபத்தி மூணு வயதான ஆதம். இவரும் திருவாரூர் அருகே புலிவலம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளம்பெண்ணும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில அந்த பெண் ஆதமுடன் பேசாமல் தவிர்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில ஆதம் வந்து தற்போது தென்காசியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில நேற்று நள்ளிரவு ஆதம் மற்றும் அவரது நண்பர்களான பாண்டுக்குடி பகுதியைச் சேர்ந்த முகமது ராகுல்தீன், தென்காசியை சேர்ந்த ஹாஜி முகமது ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து புலிவலம் பகுதியில் உள்ள அந்த பெண் வீட்டிற்கு வந்து ஆதமிடம் அந்த பெண் பேசாதது குறித்து கேட்டு தகராறு ஈடுபட்டுள்ளனர். மேலும் அந்த பெண்ணின் அம்மாவிடம் காதலிக்கும் போது தான் வாங்கி கொடுத்த பொருட்களையும் செலவு செய்த பணத்தையும் திருப்பி கொடுக்கும்படி கேட்டு ரகளையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த பெண்ணின் அண்ணன் கோபிகிருஷ்ணன் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்கிற அந்த நீதிமன்ற ஊழியரும் தட்சிணாமூர்த்தி என்கிற நபரும் அந்த சண்டையை பிரச்சனையை தடுப்பதற்காக அங்கு வந்துள்ளனர். அப்போது ஆதம் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் வந்து சந்தோஷ்குமார் மற்றும் தட்சிணாமூர்த்தியை சரமாரியாக குத்தியதில் சந்தோஷ்குமார் வந்து நிகழ்விடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக சரிந்து உயிரிழந்துள்ளார். தட்சிணாமூர்த்தி பலத்த காயங்களுடன் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதையடுத்து திருவாரூர் தாலுகா காவல்துறையினர் சந்தோஷ்குமார் உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் ஆதம் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் அவரது நண்பர்கள் முகமது ராகுல்தீன், ஹாஜி முகமது ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய ஆதமை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். காதல் பிரச்சனைக்காக கத்தியால் குத்துப்பட்டு நீதிமன்ற ஊழியர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.